Welcome to Salem number 1 properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான லோ பட்ஜெட்டில் வெறும் 55 லட்ச ரூபாய்க்கு நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து 5 to 6 kilometre டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ஒரு ஃபென்டாஸ்டிக்கான பில்டிங்கு விற்பனைக்கு வந்திருக்கு. 2 BHK house, அதாவது 1200 அடி லேண்டில் 1100 அடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இமிடியட்டாக கால் பண்ணி உடனடியாக வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கு வெறும் 55 லட்ச ரூபாய்க்கு நார்த் ஃபேஸிங் பார்த்து அமைஞ்சிருக்க வித் கபோர்டு ஒர்க்குடன் கூடிய மாடல் கிச்சனுடன் கூடிய ஒரு அற்புதமான சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் ஒரு செமையான ப்ராப்பர்ட்டி நார்த் ஃபேஸிங்கில் வெறும் 55 லட்ச ரூபாய்க்கு எங்கேயும் கிடைக்காத விலைக்கு. ஸோ வந்து லோன் வசதி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனடியாக விசிட் வந்து பார்த்து உடனடியாக பை பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பட்ஜெட்டுக்கு சேலத்தில் எங்கேயுமே கிடைக்காது, நம்ம சேலம் நம்பர் 1 ப்ராப்பர்ட்டிஸில் மட்டும் கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக வந்து நியூ பில்டிங்கு உங்களுக்கோசரம், உங்களுடைய கனவு இல்லம், உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் உங்களுக்கோசரம் காத்துட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான பில்டிங். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. லோ பட்ஜெட்டில் எனக்கு வீட்டு மனைகள் வாங்கணும், அது ஒரு 2.5 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபாய்க்கு வீட்டு மனை வேணும் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் வீடு கட்டுறதுக்காக இருந்தாலும் சரி, லாங் டிஸ்டன்ஸாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, எனக்கு லோ பட்ஜெட்டில் வேணும்னா நம்மக்கிட்ட நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிள் இருக்குது. 3 லட்சம், 4 லட்சம், 3.5 லட்ச ரூபா, 2.5 லட்ச ரூபாயில கூட இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி தேவைப்படுது சேலத்தில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகணும்னு நினச்சிங்கன்னா இரட்டிப்பில் 3 மடங்கு லாபம் தரக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டிஸும் நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு எனி ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது தோட்டம் வேணும், இல்லை எனக்கு வந்து ஒரு வீடு வேணும், இல்லை எனக்கு வந்து வீட்டு மனைகள் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கூட ஒரு சூப்பரான ஒரு ஃபென்டாசியான ப்ராப்பர்ட்டிஸ் நம்மகிட்ட அனைத்து ப்ராப்பர்ட்டிஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் உங்களோட ட்ரீம் ஹவுஸு, ட்ரீம் லேண்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக நீங்கள் வர வேண்டிய இடம் Salem number 1 properties and construction தான். லோ பட்ஜெட்டில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.